Good evening friends. 60 days weight loss and fat loss சேலஞ்சுக்கான டே 2க்கான ஒர்க் அவுட் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். எஸ்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் கார்டியோ எக்ஸசைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஃபைவ் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா கார்டியோ எக்ஸசைஸ் பண்ணோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா ab and lower ab and side obliques, இதுக்கான ஒர்க் அவுட் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டொமக் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பிரச்சனையாக இருக்கும். வெயிட்டை குறைக்கணுமோ என்னமோ ஸ்டொமக் குறைக்கணும்னு நினைப்பாங்க, வெயிட்டை குறைக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு சில பாடி வந்து பார்த்தீங்கன்னா லீனாக இருக்கும், ஆப்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். இதை குறைக்கிறதுக்கான எக்ஸசைஸ் தான் இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் நம்ம இந்த ஸ்டிக் வச்சுட்டு தான் நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ண போகிறோம். இந்த ஒர்க் அவுட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சைட் ஆப்ளிக்ஸ் வந்து ரெடியூஸ் ஆகிறதுக்கான எக்ஸசைஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த ஒர்க் அவுட் டோட்டல் உங்க ஷோல்டர்ல வச்சுங்க, கையை வந்து ஸ்ட்ரைட்டா வச்சுங்க, கையை வந்து ஃபுல்லா வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட் பண்ண போறீங்க. இந்த மாதிரி பெண்ட் பண்ணும்போது உங்களுடைய சைட் ஆப்ளிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே ஆக்டிவேட் ஆகும். கண்ணு வைடா வைங்க, லெக் வைடா வச்சுங்க. ஓகே, ரெடி, ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். 1, very good. 2, head நேராக வைங்க. 3, come on. 4, 5, easy. 6, 7, 8, 9, 10. கூட டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 3 செட்ஸ் பண்ண போறீங்க. ஒவ்வொரு செட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 30 ரெப்ஸ் பண்ணுங்க. ஈச் சைடு வந்து பார்த்தீங்கன்னா 1 ரெப்ஸ், அதே மாதிரி வந்து 30 ரெப்ஸ் பண்ணீங்க. 30 செகண்ட் டு 40 செகண்ட் வந்து ரெஸ்ட் எடுங்க, அதுக்கு மேலே ரெஸ்ட் எடுக்காதீங்க. இந்த 60 days weight loss and fat loss சேலஞ்சில் டே 2க்கான எக்ஸசைஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மேக்ஸிமம் இந்த 60 டேஸ்ல maximum weight loss and fat loss நீங்களும் வந்து பண்ண போறீங்க. இந்த எக்ஸசைஸை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஜிம் போயிட்டு பண்ணணும்னு நீங்க அவசியம் கிடையாது. வீட்லேருந்தே நீங்க சின்ன சின்ன எக்யூப்மெண்ட்ஸ் வச்சுட்டு நம்ம வந்து இந்த ஒர்க் அவுட்டை நீங்க பண்ணலாம். 1 or 2 days body pain இருக்கும், அதுக்கப்புறம் ஈஸியாகிடும். ஃபர்ஸ்ட் பார்க்கறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த எக்ஸசைஸை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். இந்த ஒர்க் அவுட்டை நீங்கள் வீட்டிலேருந்தே பண்ணுங்க. இதுக்கு ப்ராப்பர் டயட்டை ஃபாலோ பண்ணிட்டு இந்த எக்ஸசைஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட் நம்மளால் கொண்டு வர முடியும். செகண்ட் எக்ஸசைஸ் நம்ம என்ன பார்க்க போறோம்னா இதே சைடு ஆப்ளிக்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிக் வச்சுட்டு டெஸ்டர் தான் பார்க்க போகிறோம். டெஸ்ட் மார்னிங்ல நீங்கள் பண்ணும்போது எம்டி ஸ்டொமக்கில் பண்ணும்போது நல்ல ஒரு ரிசல்ட் நம்மளால வந்து கொண்டு வர முடியும். மார்னிங்ல பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு weight loss and fat loss வந்து பார்த்தீங்கன்னா 100% வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் ஆகும். இதுக்கு ப்ராப்பர் நீங்கள் டயட்டை ஃபாலோ பண்ணுங்க. கம்மா பட்டி ரொட்டேட் பண்ணுங்க. எட்டு நேரம். 4, very good. 5, 6, 7, 8, 9, 10.
தேர்ட் எக்ஸசைஸ் நம்ம என்ன எக்ஸசைஸ் பார்க்க போறோம்னா உங்களுடைய லோயர் ஆப்ஸுக்கான எக்ஸசைஸ் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு மேட் போட்டுங்க. ஃப்ளாட்ல படுத்துட்டு நம்ம இந்த எக்ஸசைஸ் பண்ண போகிறோம். ரெண்டு காலையும் மேலே தூக்கு. Okay, very good. மறுபடியும் 1. இந்த எக்ஸசைஸ் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 3 செட்ஸ் பண்ண போறீங்க. நல்லா கீழே இறக்கி எடுத்துங்க. 2, காலை டச் பண்ணாதீங்க, ஃப்ளோரில் டச் பண்ணாதீங்க. 3, 4, வெரி குட். நல்லா டவுன் பண்ணுங்க. 5, ஹெட்டு மேலே தூக்கிங்க, ஹெட்டு மேலே தூக்கிங்க. 6, 7, 8. கால் வந்து பார்த்தீங்கன்னா 90 டிகிரி இருந்தால் போதும். ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் போகக்கூடாது. 90 டிகிரி வந்துட்டு காலை ஃபுல்லாக கீழே இறக்கி அப் பண்ணுறீங்க. காலை வந்து கீழே வந்து ஃப்ளோரில் டச் பண்ணாதீங்க. 90 டிகிரி வந்தால் போதும், ஃப்ளோரில் டச் பண்ணக்கூடாது. இது வந்து பார்த்தீங்கன்னா அப்பர் ஆப்ஸ், உங்களுடைய மேல் வயிறு, இதுக்கான ஒர்க் அவுட் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 1, 2. இந்த ஒர்க் அவுட்டை டோட்டலாக 3 செட்ஸ் பண்ண போறீங்க. ஒவ்வொரு செட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20 ரெப்ஸ் பண்ணுங்க. ஒவ்வொரு செட் முடிச்சுட்டு 30 செகண்ட் டு 40 செகண்ட் வந்து பிரேக் எடுத்துங்க. இந்த ஒர்க் அவுட் பண்ணுறதுனால உங்களுடைய அப்பர் ஆப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே ஆக்டிவேட் ஆகும். 10, very good. 9, 8, very good. 7, 6, 5, 4, 3, 2, 1. ஆப்ஸுக்கு ஃபிஃப்த் கிளாஸ் நம்ம என்ன பார்க்க போறோம்னா மவுண்டன் கிளைம்பர் தான் பார்க்க போகிறோம். இந்த எக்ஸசைஸ் உங்களுடைய லோயர் ஆப் மசில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே ஆக்டிவேட் ஆகும். இந்த சைட் கோர் மசிலும் நல்லாவே ஆக்டிவேட் ஆகும். Lower abs and plus side core muscle நல்லாவே ஆக்டிவேட் ஆகும். இந்த ஒர்க் அவுட் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 3 செட்ஸ் பண்ண போறீங்க. ஒரு செட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20 ரெப்ஸ் பண்ணுங்க. 6, 7, 8, 9, 10. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 60 days weight loss and fat loss சேலஞ்சுக்கான டே 2க்கான ஒர்க் அவுட் தான் நம்ம பார்த்தோம். இந்த டைப் ஆஃப் மசிலுக்கு வந்து நம்ம டார்கெட் பண்ணோம். Upper abs, lower abs and side obliques, இந்த 3 மசிலுக்கும் நம்ம வந்து இன்னைக்கு நம்ம டார்கெட் பண்ணியிருக்கோம். இந்த எக்ஸசைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து 5 எக்ஸசைஸ் வந்து நான் சொல்லி கொடுத்துருக்கேன். எவ்வளோ வேரியேஷன், எவ்வளோ ரெப்ஸு, எவ்வளோ நேரம் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு கிளியர் கட்டாக நான் சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் வீட்டிலேருந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஜிம் போயிட்டு நீங்கள் பண்ணணும் நீங்கள் அவசியமே கிடையாது. கண்டிப்பாக வீட்டிலேருந்து நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். ஜிம் போக முடியாதவங்க நீங்கள் வீட்டிலேருந்து ட்ரை பண்ணலாம். ஜிம் போக முடியிறவங்க கண்டிப்பாக நீங்கள் ஜிம்மில் போயிட்டு இந்த எக்ஸசைஸ் பண்ணிட்டு ப்ளஸ் வந்து ஸ்ட்ரென்த்தனிங் நீங்கள் வந்து ட்ரைன் பண்ணால் உங்களுடைய மசில் நல்லாவே டெவலப்மெண்ட் இருக்கும். இதுக்கு நீங்கள் ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா டயட்டை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுங்கள். கார்போஹைட்ரேட் கம்மி பண்ணுங்கள், ப்ரோட்டீன் அதிகமாக எடுத்துங்க, ஜங்க் ஃபுட் எடுக்காதீங்க, ஹோட்டல் ஃபுட் அவாய்ட் பண்ணிங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா கார்ப் கம்மி பண்ணிட்டு நீங்கள் ப்ரோட்டீன் எடுத்துட்டாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய பாடி ஃபிசிக் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் நம்மளால் வந்து அச்சீவ் பண்ண முடியும். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 மந்த்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 93 kg இருந்தேன். 93 கேஜிலேருந்து 72 கேஜிக்கு நான் இப்போ கொண்டு வந்திருக்கேன். இது இப்போ நான் எதுக்காக வந்து நான் இந்த இது வெயிட் லாஸ் பண்ணணும்னா காம்படிஷன் பண்ணணும் எனக்கு ஒரு ஐடியா இருந்தது. 3 காம்படிஷன் நான் அட்டன் பண்ணியிருக்கேன். 3 காம்படிஷன்லையும் ப்ரைஸ் நான் வாங்கியிருக்கேன். இந்த லாஸ்ட் காம்படிஷன் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் ப்ரைஸ் நான் வந்து சென்னையில் வந்து வின் பண்ணேன். நம்ம நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒபிசிட்டி ப்ராப்ளம் வெயிட் லாஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டு இருக்காங்க. இதுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாங்கள் கொடுக்குற இந்த வீடியோஸ் மூலயமா நிறைய பேர் வந்து நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோஸ் பார்த்து நீங்களும் வீட்டிலேருந்து ட்ரைன் பண்ணி உங்களுடைய பாடியை வெயிட்டையும் பாடி ஃபேட்டையும் வந்து குறைச்சி நல்ல ஒரு ஃபிட்னஸாக பாடியை நீங்கள் கொண்டு வரணும். இதுக்கு நம்மளோட சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களுடைய ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. நம்ம ரெகுலராக வீடியோ வந்து போஸ்ட் பண்ண போகிறோம். ஈவினிங் டைமில் தான் நான் வீடியோ வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். நம்ம சேனலை மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு நான் மீட் பண்ணலாம். Thank you, bye, take care.